நாங்க பிச்சை கேட்டு வாங்கி கொடுத்த ஓட்டுக்கு எங்களுக்கு கொடுத்த பதில் இதுவா? ஓட்டு போடுறது எங்க மேல கேஸ் போடுவியா நீ?
ஜல்லிக்கட்டுக்கு தான் வருவீங்களா? இங்க உட்கார்ந்து இருக்குமா சோறு தண்ணி இல்லாத நீங்க எல்லாம் வர மாட்டீங்களா? எந்த நடிகரும் வர மாட்டீங்களா? துப்பாக்கி எடுத்து சுடுறான்றா செத்துடணுமா ஐயா?
கொரோனா டைம்ல நாங்க வேலை செஞ்சோம்ல, அப்ப நீங்க வேணாம், நான் கான்ட்ராக்ட் வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்ல வேண்டியதுதானே?
உங்க உயிரை நாங்க காப்பாத்துறோம், எங்க உயிரை காப்பாத்துறது கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? 13 நாளா இருக்காங்க, மழையில வெயில இருக்காங்க. KN Nehru அவரை வந்து பார்த்து எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் அவர் வரவே இல்லை, வந்து 4 நாளா இங்கே தான் இருந்தான்றாரு. உங்க மீடியாவுக்கு தெரியாத அவர் இங்க இருக்காரா? இல்லை, அவர் தான் கேட்கணும். கண்டவெல்லாம் நம்மளுக்கு பதில் சொல்லக்கூடாது.
நிறுத்தலை அப்படின்னா அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும்.
இங்கே எங்களை வச்சு எல்லாம் சிமெண்ட் வச்சு மூடி விட்டுருங்க.
நிவர் புயல்ல நாங்க வேணும், தானா புயல்ல நாங்க வேணும். கொரோனா காலத்துல கூட அன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் வேணும். இன்னைக்கு எங்களை ஒதுக்குவீங்களா? KN Nehru எங்க போனாரு? அறநிலை அமைச்சர் யாருங்க எங்களை வந்து பேசுறதுக்கு? எங்க கிட்ட உங்களுக்கு கொடி ஏத்துறதுக்கு இந்த இடம் ரிலீஃப் ஆகணுமா? போக முடியாது. இதனால எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்ல.
ஜனநாயகம்ன்றீங்க, ஜனத்துக்கு உரிமை இல்லையா? நாங்க இருக்க கூடாதா?
அற வழியில தானே போராடிட்டு இருக்கோம். சென்னை மக்களுக்கே இடம் இல்லைன்னா அப்ப வேற யாருக்கு? ராம்கி கான்ட்ராக்டுக்கு இடமா? ஆந்திரா கான்ட்ராக்டுக்கார வந்து அவன் சொல்றதெல்லாம் கரெக்ட். இது நாங்க வந்து கேனிங்லாட்ட
பீலேருந்து மூத்தத்துலேருந்து பார்க்காத சேர்த்து அவங்க எல்லாத்தையுமே அள்ளி நாங்கள் எடுத்தோம். எதுக்காக? எங்கள் சங்கதிங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். இன்றைக்கி எங்கள் அந்த வாழ்வாதமே இல்லாத ஆக்கிறீங்களே. அப்படி நாங்கள் என்ன ஒரு குற்றம் பண்ணிட்டு நாங்கள் ரோட்டில் உட்காந்துருக்கோம்.
என் புருஷன் கிடையாது, இந்த வேலையை நம்பி தான் நான் சாப்பிட்றேன். இப்போ திடீர்னு போனால் நான் எங்கம்மா போவேன்?
13 நாளாக வந்து நீங்கள் இந்த போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசு சார்பிலேருந்து உங்ககிட்ட அந்த கோரிக்கையை ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்று தான் மேடம் ஆகணும். நாங்கள் பேரிடர் காலத்துலலாம் வேலை செஞ்சுருக்கோம். கொரோனா காலத்துலேயும் சரி, பெண்கள் வந்து நடந்துக்கிறாங்க 10 கிலோமீட்டர் கொரோனா காலத்தில். மற்றவங்க உயிரை நாங்கள் காப்பாற்றுறோம், எங்கள் உயிரை காப்பாற்றுறது கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? புரியுதுங்களா? 13 நாளாக இருக்காங்க, மழையில வெயில இருக்காங்க, கொட்டு மழையில நின்றுட்டு இருக்கிறாங்க இத்தனை பெண்கள். குடும்பம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறதுக்கு இந்த கவர்மெண்ட் இல்லை. நாங்கள் அடுத்தவங்க கையில் பிடிச்சி கொடுத்துக்கு நாங்கள் போகல. நிர்வாகத்தில் ஏன்னா நல்லா நடக்கும் தான் ஐயா முதலமைச்சர் அவரே சொல்லியிருக்காரு தேர்தல் வாக்குறுதி, அதை தான் நிறைவேற்றுங்க. 13 நாளாக இங்கே உட்காந்துரும் போராடி இருக்கோம். அவனுக்கு கேட்குதா கேட்கலையா, கேட்காம கடந்து போகிறாங்களான்னு கூட தெரியல. துறை ரீதியாக அந்த அமைச்சர் இருக்கார் பாருங்க, துறை சார்ந்த அமைச்சர் KN Nehru, அவரை வந்து பார்த்து எங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இது வரைக்கும் அவர் வரவே இல்லை, வந்து 4 நாளாக இங்கே தான் இருந்தான்றாரு. உங்கள் மீடியாவுக்கு தெரியாத அவர் இங்கே இருக்காரா? நிர்வாக சீர்திருத்தமும் சரி, சிறுவா கேடும் சரி, அவர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும். முதலமைச்சர்கிட்ட அவர் தான் இப்போ கோரிக்கை வைக்கணும். கண்டவெல்லாம் நம்மளுக்கு பதில் சொல்லக்கூடாது. சிஎம்டிலாம் அவங்க இது வரைக்கும் அவங்க நிர்வாகத்தை வரைக்கும் வச்சு சொல்லுங்க. எங்கள் துறை சார்ந்த அமைச்சர் யார், அவர் தான் எங்களுக்கு பதில் சொல்லணும்.
இந்த 2 நாள் இந்த போராட்டங்கள் நிறுத்தலை அதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு மாதிரியும் சொல்லப்படுறாங்க.
எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே தான் இங்கே எங்களை வச்சு எல்லாம் சிமெண்ட் வச்சு மூடி விட்டுருங்க. ஆமா, வயிற்றுக்கு பசிக்கு சோறுன்னு கேட்டுனுக்குறாங்களா? அவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி எங்கள் வேலையை கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். எங்கள் வேலையை எங்கள் உரிமையை கொடுங்கன்றோம். பிச்சை எடுக்கலை நாங்கள், எங்கள் வேலையை கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? இவ்வளோ தண்ணியில் வந்துட்டு இருக்கோம். பெண்கள்லாம் பாருங்க, அப்படியே உட்காந்து வீட்டுக்கே போகல, பாத்ரூம் வசதி இல்லை, எதுவுமே இல்லை. நிர்வாகம் இது வரைக்கும் எதுவுமே எட்டி வந்து பார்க்கல. பெண்கள்லாம் என்ன பண்ணோம், நாங்கள் ஒரு 20-25% தான் இருக்கோம் ஆம்பளைங்க. இந்த பெண்கள் இங்கேருந்து அங்கே வரைக்கும் பாருங்க, மண்டலம் 5 மண்டலம் 6 ஃபுல்லாக அவங்களும் ஒரு பெண்ணு தானே, அவங்க வந்து பார்க்கறதுக்கு என்ன இருக்குது?
13 நாளா பிபி சுகர் வச்சுன்னு உட்கார்ந்து இருக்கிறேன் அம்மா, சோறு தண்ணி இல்லாத வெயில் மழையில எல்லாத்தையும் உட்கார்ந்து இருக்கிறேன் அம்மா. லாரன்ஸ் அண்ணா, நீங்க ஜல்லிக்கட்டுக்கு தான் வருவீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு தான் வருவீங்களா லாரன்ஸ் அண்ணா? நாங்க இங்க உட்கார்ந்து இருக்கோம், உங்களுக்கு தெரியல லாரன்ஸ் அண்ணா? ஐயா கல்லூரி மாணவர்களே, லாரன்ஸ் ஜல்லிக்கட்டுக்கு தான் வருவீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு தான் வருவீங்களா? நாங்கெல்லாம் உங்க அம்மா மாருங்க இல்லையா? எங்களை கை கொடுக்க மாட்டீங்களா? லைலா காலேஜ், மக்கள் காலேஜ் எல்லாமே, எல்லா காலேஜும் ஜல்லிக்கட்டுக்கு தான் தருவீங்களா? எங்களை தரக்கூடாதா? 13 நாளா உட்கார்ந்து இருக்கிறோமே, உங்க தாய்மார்கள் இங்க உட்கார்ந்து இருக்குமே, சோறு தண்ணி இல்லாத நீங்க வர மாட்டீங்களா? எந்த நடிகரும் வர மாட்டீங்களா? யாருமே ஒத்துழைப்பு தர மாட்டீங்களா? எப்படியா சாகணுமா நாங்க? போலீஸ்கார எடுத்து போக சொல்றான், இப்படியா போகணுமா நாங்க? துப்பாக்கி எடுத்து சுடுறான்றா, சுடட்டுமா நாங்க? செத்துடணுமா ஐயா? லாரன்ஸ் அண்ணா, நீங்க எங்க இருந்தாலும் இந்த மீடியா பார்த்துன்னு இருப்பீங்க. நான் பேசுறேன், என் பேர் லட்சுமிகாந்தா. நான் பேசுறேன், உங்க தலை இருந்தாதான் எங்களுக்கு வெற்றி. மக்கள் துணை வேணும், மக்கள் துணை கம்மியா இருக்குது, மக்கள் துணை வேணும். எல்லா கல்லூரி மாணவரும் வரணுங்க, எல்லா மன்னரும் வரணுங்க, எல்லா நடிகரும் வரணும். எல்லாருக்கும் கை கொடுத்தது நாங்க தான். நீங்க வந்து எங்களுக்கு கை கொடுங்க, எங்களுக்கு ஆதரவு தருங்க.
அற வழியில தானே போராடிட்டு இருக்கோம். ஆனா அனாவசியமா நாங்க போய் ரோட்ல போய் நின்னோம், இல்ல பொதுமக்களுக்கு வழி விடாதே நாங்க செய்யலையே. சென்னை மக்களுக்கே இடம் இல்லைன்னா அப்ப வேற யாருக்கு ராம்கி கான்ட்ராக்டுக்கு இடமா? அப்ப தமிழ்நாட்டு மக்களை இவங்களை காப்பாத்துறேன்னா எப்படி காப்பாத்துவாங்க? எங்க இவனை காப்பாத்துற? தமிழ்நாட்டு மக்களை எங்க காப்பாத்துறாங்க? அப்ப ஆந்திரா கான்ட்ராக்டுக்காரன் வந்து அவன் சொல்றதெல்லாம் கரெக்ட். அவனை வந்து இங்க உட்கார வச்சுட்டா நல்லது. அப்ப நாங்க வந்து உட்காரக்கூடாது. அப்ப ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டு நாங்க வந்து கேனிங்களாட்டம் இங்க உட்காந்து கிடக்குறோம். சென்னை மாநகராட்சின்றது யாருக்காக? இப்ப இங்க இருந்து போன்னு சொன்னா எங்க போவாங்க? எங்க போறது? சென்னையை விட்டு எங்களை ஒரேடியா நாடு கடத்திடுவாங்க போல இருக்குது. அதுதான் இப்ப நடக்க போகுது. ஆனா இவரு பண்றது நாங்க எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோம் அவர் மேல. இப்ப எங்களை வந்து இதை விட்டு வெளியே போன்னு சொல்றாரு பாரு, அவர் மேல இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. இல்ல அவர் வீட்டுல வந்து நாங்க இடம் கேட்கலையே, அவர் வீட்டுல வந்து நாங்க உக்காந்துக்கின்னு நாங்க ஏசி காத்து ஒன்றும் வாங்கல. இங்க வெயில் மழை எல்லாத்துலயும் உக்காந்துட்டு இருக்கோம். நைட்ல கொசு கடி. இந்த பாருங்க, அந்த ஓரெல்லாம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதே நாங்க இருந்தா அந்த இடம் அந்த மாதிரி இருந்திருக்குமா? இருந்திருக்காது, சுத்தமா தான் இருந்திருக்கும். இப்ப நாங்க வந்து நாங்க எதுவுமே கேட்கலையே, உங்க வீட்டுல வந்து நாங்க இடம் கேட்கல. நாங்க மட்டும் இங்க சென்னை மாநகராட்சி ஓரமா தான் உட்காந்துருக்கோம், தெருவுல தான் உட்காந்து இருக்கிறோம். இப்ப இன்னும் அந்த தெருவுல தான் எங்களை உட்கார வைக்கிறோன்னு நிலைமையில இருக்கிறாரு பொழுதுதான் அவரு. எங்களை வாழ்க்கையை உயர்த்துவாருன்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப இன்னும் எங்களை அடிமட்டத்துல தான் அவர் இறக்கிட்டு இருக்காரு.
குப்பை எடுக்கிற ஒவ்வொரு வீட்லயும் போய் நாங்க கேட்போம், டிஎம்க்கு ஓட்டு போடுங்க, எங்களை வந்தா எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுப்பாங்க, கலைஞர் ஐயா எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி இவர் செய்வார்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கையாக நாங்க ஓட்டு போட்டோம். அநேக இடத்துல போய் பிச்சை கேட்டோம் ஓட்டு. நாங்க பிச்சை கேட்டு வாங்கி கொடுத்த ஓட்டுக்கு எங்களுக்கு கொடுத்த பதில் இதுவா? நாங்க ரோட்ல உட்காரோம், என் பிள்ளைங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து இருக்காங்க, சாப்பாடு கிடையாது, நைட்டு பகல இங்க இருக்கிறோம், ஒரு டீ போட்டு கொடுக்க ஆள் கிடையாது பிள்ளைகளுக்கு, வயசானவங்களை விட்டுட்டு வந்திருக்கிறோம் வீட்டுங்களை. மனசாட்சியோட நடந்துங்க. எங்களை இப்படிதான் பண்ணணும்னு சொன்னா அதுக்கேற்ற பதில் நாங்க இல்ல, உங்களை படைச்ச கடவுளே கொடுப்பாரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எங்களால ஒண்ணு எதிராக நாங்க பேசுனா சபிக்கிறோம், சாப விடுறோம்னா. இதே நிலைமையில நீங்க இருந்தா நீங்க எங்களை என்ன பேசுங்கன்றது நீங்க நினைச்சு பாருங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு உங்களை உட்கார வச்சதுனால எங்களுக்கு கொடுத்த நாங்க பெரிய பனிஷ்மெண்ட் ஆயுது. எங்களுக்கு அவார்டு குத்தீங்களா? நாங்க குப்பையில கூல வாரி இன்னைக்கு பட்னியா சத்து இருக்கிறோம். நாங்க திருடணுமா, கொள்ளை அடிச்சோமா, கொலை பண்ணுமா? நாங்க வேலை செய்யறையா, குப்பைய வாடுறோம், அசிங்கத்தை எடுக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு கொடுத்த பதிலா இது? உங்களை நம்பி வந்து கொடுத்த பதிலா எங்களுக்கு? ஓட்டு போட 28 வாட்டி வரல எங்க வீட்டு வாசலாண்ட. நீங்க ஓட்டு போடுங்க, நாங்க எல்லாம் செய்யறோம்னு சொன்னீங்களே, என்ன செய்தீங்க எங்களுக்கு? என்ன செய்தீங்க எங்களுக்கு? ஓட்டு போட்டு ரோட்ல உட்கார வச்சுக்கிறீங்களா? அந்த வேலை தானே. எங்க குடும்பம் எல்லாம் இன்னைக்கு ரோட்டு மேல உட்கார வைக்கதா, எல்லா வீட்டுல கூட ரோட்டுக்கு தான் வரணும். நாங்க ஓட்டு போடுறது எங்க மேல கேஸ் போடுவியா நீ? கேஸ் போடுறதுக்கு நாங்க ஓட்டு போட்டோம். உங்களுக்கு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, பரவாயில்ல இருக்கட்டும். அடுத்த எலெக்ஷனுக்கு நீங்க நல்லா வருவீங்க, எங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது.
கொரோனா டைம்ல நாங்க வேலை செஞ்சோம்ல, அப்ப நீங்க வேணாம் நான் கான்ட்ராக்ட் வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? அப்ப சொல்ல வேண்டியதானே? அப்பெல்லாம் சொல்லல. இப்ப வந்து இத்தனை வருஷமா கழிச்சு நாங்க 15 வருஷமா வெயில் எனக்கா மழை எனக்கா அந்த நேரத்துல நாங்க வேலை செஞ்சு இப்ப வந்து நாங்க தனியார் முறை விட போறோம்னு சொன்னா நாங்க எப்படி விட்டுருவோம்? எப்படி நாங்க செய்ய முடியும்? இந்த வேலை செய்ய முடியுமா? 23,000 ரூபாய் சம்பளம் பத்துதா? இருக்கிற சம்பளம் நீ குறைச்சு குறைச்சு 15,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்ய முடியுமா? அந்த வேலை நம்பி எத்தனையோ பேர் கடன் வாங்கியிருக்காங்க. புருஷன் இல்லாதவங்க, பிள்ளைங்க இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அத்தனை பேர் வயிற்றுச்சல் எப்படி இருக்கும்? அதெல்லாம் செய்யணும் இல்ல, அவரு செஞ்சுதான் ஆகணும். அது வரைக்கும் நாங்க கலைய மாட்டோம். நாங்க இந்த இடத்துல தான் உட்காருவோம்.
ஜனநாயகம்ன்றீங்க, இந்த ஜனத்துக்கு உரிமை இல்லையா? நாங்க இருக்கக்கூடாதா? எப்படி அது சொல்லுங்க.
மக்களால் மக்களுக்காக மக்களையே தேர்ந்தெடுக்கப்பட ஆட்சி தான் மக்கள் ஆட்சின்னு சொல்றாங்க. இப்ப நாங்க தேர்ந்தெடுத்து தான் அவர் முதலமைச்சரா உக்காந்துட்டு இருக்காரு. இப்ப இந்த 13 நாளா எங்களை இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டு இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு போலீஸை வச்சு அராஜகம் பண்ணா நாங்க எங்க போறது? எங்களுடைய கோரிக்கை தான் நாங்க உங்களை கேக்குறோம். நீங்க அன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்க சொல்ல சொன்னது தானே.
நீங்க சொல்லலைன்னா நாங்க ஏன் இங்க வந்து உக்கார போறோம்? எங்களை உக்கார வேண்டிய அவசியமே கிடையாது எங்களுக்கு. நீங்க சொன்னதை செய்யுங்க, நாங்க இங்க இடத்த விட்டு நாங்க காலி பண்ணிடுறோம். நாங்க வந்து நடு ரோட்ல உக்காரல, நாங்க ஒதுக்குப்புறமான ரோட்ல தான் உக்காந்துட்டு இருக்கோம், பிளாட்ஃபார்ம்ல உக்காந்துட்டு இருக்கோம். எங்களை வந்து நீங்க இங்கேயும் அப்புறப்படுத்தணும்னா நாங்க எங்க போறது? உங்களுக்கு கொரோனா காலத்துல நாங்க வேணும், நிவர் புயல்ல நாங்க வேணும், தானா புயல்ல நாங்க வேணும். அன்னைக்கு கொரோனா காலத்துல கூட எவனும் வந்து ஒரு வீட்டுல கொரோனா வந்தாலும் சுண்ணாம்பு போறதுக்கு எவனும் வரல. அன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் வேணும். இன்னைக்கு எங்களை ஒதுக்குவீங்களா? எங்களுக்கு வந்து நாங்க இங்க உக்காடுறோமா? எங்களுக்கு உக்காடுறவங்க வர்றவங்க போறவங்க சாப்பாடு போடுவாங்க. எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு யார் சாப்பாடு போடுவாங்க? இந்த 13 நாள் ஆகுது. அடுத்த மாசம் எங்களுக்கு என்ன கணக்கு? இந்த 13 நாள் எங்களுக்கு சம்பளம் போச்சுன்னா நாங்க வீட்டு வாடகை கட்டுமா, கரண்ட் பில்லு கட்டுமா, என் பிள்ளைங்க ஃபீஸ் கட்டுவேனா, இல்ல ஏதோ டியூஷன் ஃபீஸோ சிலம்பு கிளாஸோ ஏதோ ஒண்ணு நாங்க ஏதோ ஒரு ஹேபிட் நாங்க பண்றோம், அதை வந்து நாங்க கட்டுவோமா? இந்த மாதிரி நீங்க அராஜகம் பண்ணா நாங்க எங்க போறது? ஒவ்வொருத்தரும் வராங்க, கானா வினோத்ல இருந்து சரண்ல இருந்து நரேன்ல இருந்து எல்லாருமே வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. KN Nehru எங்க போனாரு? இவர் யாருங்க? அறநிலை அமைச்சர் யாருங்க எங்களை வந்து பேசுறதுக்கு எங்க கிட்ட? இல்லைங்க, வரலங்க. இங்க எங்கங்க வந்தாருங்க அவரு? எங்க வந்தாரு அவரு? இன்னைக்கு கூட நான் செய்தியில பார்த்தேன், அவர் வந்து பேசினாரு. எங்க வந்து பேசினாரு அவரு? சொல்லுங்க. எல்லா கட்சிக்காரங்க வராங்க. தமிழக வெற்றி கழகம் வருது, சீமான் கட்சி வருது, ஆம்ஸ்ட்ராங் கட்சி வருது, காங்கிரஸும் வந்து நேத்து செல்வ பெருந்தகை பேசிட்டு போனாரு. நீங்க எல்லாம் பேசினாலும் முடியுமா? அவரா வந்து எங்க கிட்ட பேசட்டும், எங்க கோரிக்கை கேட்கட்டும். நாங்க வந்து சொல்லல நீங்க கையெழுத்து போடணும்னு உங்களை வழிகட்டாயம் நாங்க பண்ணல. நீங்க எதிர்கட்சி தலைவரா இருக்க சொல்ல நீங்க கையெழுத்து போட்டீங்க, அந்த கையெழுத்தை நிறைவேத்துங்க, அவ்வளவுதான். நாங்க கான்ட்ராக்டுக்கு போக மாட்டோம். இத்தனை வருஷம் உழைச்ச உழைப்புக்கு எங்களுக்கு பலன் வரணும். எதுக்காக நாங்க போனோம்? உங்களுக்கு கொடி ஏத்துறதுக்கு இந்த இடம் ரிலீஃப் ஆகணுமா? போக முடியாது. இதனால எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்ல, போக முடியாது.
நாங்கள் வந்து இத்தனை வருஷமா வேலை செஞ்சதுக்கு அர்த்தமே இல்லாத போச்சு. இப்போ நாங்கள் 10-18 வருஷமா வேலை செய்கிறோம், 20 வருஷமா வேலை செய்கிறோம். நாங்கள் எங்கள் கோரிக்கை தான் வந்து கேட்குறோமா, நாங்கள் எதுவுமே கேட்கல. வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்? எங்கள் நிரந்தர பணி பண்ணு, நிரந்தர பணி பண்ணல கூட அதே சம்பளம் கொடுத்து வேலையை கொடுத்தாலே போதும்ல. எதுவுமே மூச்சு பேச்சு இல்லாத கம்முன்னு உட்கார வச்சுக்கிறாங்க. இப்போ போலீஸ்காரங்க கயிறு எடுத்துன்னு திரிஞ்சுன்னுக்குறாங்க. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி சொல்லி ஆர்டர் வந்துக்குது. எங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லிக்கிறாரு. எப்படி அரெஸ்ட் பண்ண? அரெஸ்ட் பண்ணு, அதே நாங்களே ரெடியாக தாங்க. அரெஸ்ட் பண்ணி எங்கே வைப்பீங்க? மொத்த பேர் 2000 பேர் இருக்கிறோம் நாங்கள். 2000 பேருமே தூக்கிமே உள்ளே வைப்பீங்களா? சாப்பாடு போடுவீங்களா? தண்ணி கொடுப்பீங்களா? பாத்ரூம் கொடுப்பீங்களா? எல்லா வசதியும் கொடுங்க. போகிறோம், இங்கே உட்காருது அங்கே உட்காடுறோம். என் புருஷன் கிடையாது, செத்து 11 வருஷம் ஆகுது. இந்த வேலையை நம்பி தான் நான் சாப்பிட்றேன். இப்போ திடீர்னு போனால் நான் எங்கம்மா போவேன் சொல்லுங்க? ஏன் இவங்களுக்கு கிடைக்கா? இவங்களுக்கு தெரியாதா? இறக்கமே இல்லாமல் இருக்கிறாங்கம்மா.
யார் செய்வா? இப்போ 13 நாளாக 10 ரூபாய் இல்லை கையில். நாங்கள் வேலைக்கு போனால் கூட 10 20 கொடுப்பாங்க. ஏதோ நாங்கள் அட்டை கட்டை போடுவோம், அதை போட்டு ஏதோ சாப்பிடுவோம். எதுவுமே இல்லாமல் இப்போ எல்லாமே உட்காந்துக்கிறோம். இங்கே வந்து யாருமே எங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறாங்க. இப்போ ஏன் அந்த மாதிரி பண்ணோம்? நாங்களும் எங்களுக்கு வந்து எங்களுக்குன்னா தேவை அதை செஞ்சுட்டா நாங்கள் போய்க்கினே இருக்க போகிறோம். ஒன்றுமே முடிவு சொல்லாமல் டெய்லி வரோமா இங்கே. நாங்களாம் இந்த பக்கம் வந்தது கூட கிடையாது. ரிப்பன் பில்டிங் மாளிகை நாங்கள் வந்ததே கிடையாது. எங்கள் கோரிக்கைன்றதுனால தான் நாங்கள் வந்து இங்கே உக்காந்துக்கிறோம். வேலை இல்லையே, இனிமேல் நம்ம எங்கே போய் வேலை செய்வோம்?
வந்தேன்னு போய் சொல்கிறாங்க. நாங்கள் வந்தோம், 4 நாளாக வந்தோம், பார்த்தோம், அவங்கள போய் நாங்கள் பார்த்துன்னு தான் இருக்கிறோம்னு சொல்கிறாங்க.
4 நாளா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆனால் எங்களை யாருமே வந்து பார்க்கல இது வரைக்கும். மற்ற கட்சி ஆளுங்க வந்து பார்க்குறாங்க. எங்கள் சங்க தலைவங்க இருக்கோம், பாரதி இருக்காரு, அவர் வந்து பார்க்குறாரு எங்களை. எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. வேற யாரும் வந்து எங்களுக்கு எந்த இதுவும் பார்க்கலம்மா இது வரைக்கும்.
இந்த ஒப்பந்தத்தை வந்து பிரைவேட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. மறுபடியும் வந்து நீங்க கோரிக்கை வைக்கிறதுனால அதை மறுபடியும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்துதாம்மா ஆகணும். எங்களுக்காக நாங்கள் ஒரு குடும்பம் இல்லை, 3000 குடும்பம் இருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். நாங்கள் வந்து வேற சொத்து பற்றி எதுவும் கேட்கல. எங்களுக்கு இந்த வேலையை தான் நாங்கள் கேட்குறோம், வேற எதுவும் கேட்கல. எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணாம். நாங்கள் இந்த சம்பளத்தையே எங்களுக்கு போதும், கம்மி சம்பளம் எங்களுக்கு வேணாம்.
15ஆம் தேதிக்குள்ள வந்து நீங்க போராட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கான தக்க நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. கைது செய்யப்படுறது கூட போகலாம் அப்படின்னு
பரவாயில்ல, நாங்கள் கைது பண்ணால் கூட நாங்கள் பரவாயில்ல, நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். எங்கள் உயிரே, எங்கள் வாழ்வாதாரமே போயிடுச்சு. இனிமேல் பட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எங்கள் உயிரே போனால் கூட நாங்கள் இந்த இடத்துல தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு முடிவு தெரியாத நாங்கள் இந்த இடத்த விட்டு.
இது வரைக்கும் எந்தெந்த கட்சியிலேருந்தும் வராங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது வரைக்கும் ஸ்டாலின் ஐயா அவருக்கு ஒரு வார்த்தை கூட வந்து எங்களை சந்திக்கவும் இல்லை, எங்களை பார்க்கவும் இல்லை. 23,000 சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அந்த சம்பளத்தை கம்மி பண்ணி ஒரு ஆள் நபருக்கு 7,000 ரூபாய் சம்பளம் எங்களுக்கு கம்மி ஆகுது. இந்த 7,000 ரூபாய் கம்மி ஆயிடுச்சுன்னா அவங்க 16,000 ரூபாய் எங்களுக்கு சம்பளம் தராங்க ராம்கி கான்ட்ராக்ட். அதிலே பிஎஃப்ன்ற ஒரு பட்சத்தில் எடுத்துட்டு வந்து பிஎஃப் இஎஸ் 2,000 ரூபாய் அதை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு எங்களுக்கு 14,000 வந்தால் இப்போ இருக்கிற காலகட்டம் பயங்கரமான இப்போ சூழ்நிலை. ஒரு வாடகையே போனால் கூட, ஒரு சின்ன ரூம் போனால் கூட 5,000 ரூபாய் வாடகை. நாங்கள் வாடகை கொடுக்குறதா, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதா, இதில் நல்லது கெட்டது பார்க்குறதா, எவ்வளோ எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது, எங்களோட மன கஷ்டம் எவ்வளோ வேதனையோடு இருக்கிறோம் நாங்கள் அமுந்துக்கணும். அந்த எங்களோட வேதனைகளை இது வரைக்கும் ஏன் அவர் கேட்கல? செவி கொடுத்து கேட்காத காரணம் என்ன? நாங்கள் என்ன அவ்வளோ பெரிய ஒரு தப்பை பண்ணி கொடுத்துட்டோம் இருக்கு. எவ்வளோ வேதனையோடு இங்கே அமுந்துக்கிறோம். ஒரு ஒருத்தரை 13 நாளாக ஒரு ஒரு குழந்தைங்களை பார்க்க முடியாத, ஒரு ஒரு வீட்டோட சூழ்நிலை பார்க்க முடியாது இங்கே உட்காந்துக்கிறோம். நாங்கள் என்ன பண்ணோம் உங்களுக்கு? நீங்கள் நான் என்ன, நீங்கள் செய்கிற அந்த ஆட்சியில் செய்கிற ஒன்று நடமைக்கு தானே. நீங்கள் ஏன் அதை கொண்டு வரல? நீங்கள் சொன்ன வாக்குறுதியும் கொண்டு வரல, உங்கள் தந்தை செய்கிறதையும் கொண்டு வரல. இன்றைக்கு கலைஞர் ஐயா இருந்திருந்தா எங்களுக்கு ஃபஸ்ட்டு கையெழுத்து தூய்மை பணியாளருக்கு தான் போட்டிருப்பாங்க. அந்த கையெழுத்தே நீங்கள் மறந்துட்டீங்களே, எதனால? ஏன் மறந்தீங்க? நாங்கள் அதை தானே கேட்குறோம். நாங்கள் வேற கோரிக்கை உங்கள் முன்னாடி வைக்கலையே.
அந்த கோரிக்கையா நீங்க செவி சாய்க்காத இன்ன வரைக்கும் இருக்கிறோம். இவ்வளோ ஜனங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி நாங்க பப்ளிக்ல உக்காந்து உங்களுக்கு காதுக்கு நேரம் அந்த வார்த்தை வந்திருக்கோம், செவி மூலியமாவும் வந்திருக்கோம், கண்கள் மூலியமாவும் வந்திருக்கோம். ஏன் பார்க்கல? அப்படி நாங்க என்ன ஒரு குற்றம் பண்ணிட்டு நாங்க ரோட்ல உட்காந்துக்கிறோம் சொல்லுங்க. என்ன மதிப்புக்குரிய வந்து sekar babu ஐயா வந்தாரு, நீங்க போய் அந்த இதுல போயிட்டு நீங்க ராம்கி கண்ணில் வேலை செய்யுங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் இருக்குது. என்ன பெனிஃபிட்? இதுக்கு மேலே எங்களுக்கு இப்போ 40 வயசு ஆயிடுச்சு. இனிமேலே நாங்கள் போய் அதில் ஒர்க்கு பண்ணினா அந்த மாதம் மாதம் அந்த 2000 ரூபாய் பிடிப்பாங்க. அது வரைக்கும் நாங்கள் உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமோ தெரியாது எங்களுக்கு. நாங்கள் இந்த கார்பரேஷன் வேலைக்கு வந்ததே நாளைக்கு எங்கள் பிள்ளைங்க நாங்கள் இதுலலாம் கை வச்சு வரணும், என் பிள்ளைங்களுக்கு என்ன நாளைக்கு பெனிஃபிட் வராண்டு தான் இவ்வளோ ஒரு பயங்கரமான வேலையை நாங்கள் கை வச்சு செஞ்சோம். உதிர துணிலேருந்து பீயிலேருந்து மூத்தத்துலேருந்து பார்க்காத சேர்த்து அவங்க எல்லாத்தையுமே அள்ளி நாங்கள் எடுத்தோம். எதுக்காக? எங்கள் சங்கம் நீங்கள் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான். இன்னைக்கு எங்கள் அந்த வாழ்வாதமே இல்லாத ஆக்கிறீங்களே, எதனால? எங்கள் மக்கள் இந்த சென்னை மக்கள் எங்களுக்கு நீங்களே இப்போ எங்கள் சென்னை மக்களே விட்டுட்டீங்களே. நாங்கள் இன்னும் அவ்வளோ உங்களுக்கு பெரிய ஒரு குத்தத்தை பண்ணோம். எங்கள் மக்களுங்கெல்லாம் அந்த ஆதங்கத்தை தெரிந்தோ தெரியாத உங்களை தவறாக பேசியிருந்தாங்கன்னா நீங்கள் மன்னிச்சு எடுத்துக்கோங்க. நான் எங்கள் கோரிக்கையை எடுத்து முன் வந்து எங்கள் கோரிக்கை பதில் கொடுத்து எங்களுக்கு செய்யுங்க. நீங்கள் செய்கிறது தான் யா, உங்களால் முடியாத காரியமே ஒன்றும் இல்லை. நீங்கள் மனசு வச்சா நீங்கள் ஒரே நிமிஷத்தில் நம்ம பண்ணி முடிக்க உங்களால் முடியும். உங்களை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் தான் இதுக்கு கோரிக்கை எடுத்து முன்னெடுத்து இந்த வேலை எங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும்.
சாப்பிட கூட காசு இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
2 பசங்க இருக்குதா அவனுக்கு.
2 பசங்க இருக்கா உங்களுக்கு? இப்ப அவங்கள யார் பாத்துக்கிறா? நீங்க பாத்துக்கிறீங்களா இல்ல நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்களா இங்க? அவங்கள யார் பாத்துக்கிறா? ஒருவேளை உங்களை கைது செய்யப்பட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க அந்த டைம்ல?
எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கிறோம். தேவை வேலை தானேம்மா கேட்குறோம், வேறு எதுவுமே கேட்கலையே. இந்த வேலை கொடுத்தா போதும். வேலை கொடுக்கலன்னா எங்களை இட்டுன்னு போய் எங்கன்னா கைது பண்ணிட்டா என் சாவை கூட அடிக்கிட்டோம், பரவாயில்ல. நாங்கள் எந்த தவறும் செய்யலை.